Vertical farmingங்கிறது இப்போ இந்தியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அது உண்மையிலே அந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ் தானா? நம்ம வந்து அந்த பிஸ்னஸ் பர்ஸ்பெக்டிவ்ல அந்த vertical farming பண்ணால் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த vertical farmingனா என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா வந்து யாராவது இந்த vertical farming என்னன்னு தெரியாமல் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். Vertical farmingனா ஒன்றும் இல்லை, சாயில் இல்லாமல் ஒரு சில யூபிவிசி பைப்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த மாதிரி பிளாஸ்டிக் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு அல்லது வேறு ஏதாவது பாலிஎஸ்டரிங், ஃபை ஃபே ஃபைபர் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வச்சு க்ரியேட் பண்ண ஒரு க்ளோஸ்டு என்வாயர்மெண்ட்டில் க்ரியேட் பண்ணுறது தான் வந்து vertical farming. இந்த vertical farmingலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் என்னென்னலாம் விளைவிக்கலாம் அப்படின்னா வந்து கீரை வகைகளாக இருக்கலாம், சின்ன சின்ன ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், அதாவது ஸ்ட்ராபெரியிலேருந்து தக்காளியிலேருந்து. அது மட்டும் இல்லாமல் இப்போ vertical farmingோட ஃபியூச்சர் எப்படி போயிட்டு இருக்குன்னா பெரிய பெரிய மரம் வரைக்குமே க்ரோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பனானாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய மரங்களுமே vertical farmingல உருவாக்க முடியும். இதில் இருக்க மேஜர் பெனிஃபிட் என்ன அப்படின்னா வந்து அதிகமான இடம் தேவைப்படாது. ரொம்ப கம்மியான இடத்துலயே நீங்கள் வந்து இதை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அது மாதிரி இது ஒரு க்ளோஸ் என்வாயன்மெண்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு இன்செக்ட்ஸ், அதாவது பூச்சி தொல்லை இந்த மாதிரி எந்த விதமும் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஈல்டு எடுக்கணுங்கிறத முன்கூட்டியே அவங்களால தீர்மானிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி அந்த அதுக்கேற்ற மாதிரி அந்த பிளான்ட்டுக்கு நீங்கள் அதிகமான சத்துக்களை கொடுத்து அதை வந்து நீங்கள் எடுக்க முடியும். நம்ம ஃபார்மிங்கை பற்றி ஏஐ ஃபார்மிங்கில் பார்க்கும்போதே நான் சொல்லியிருப்பேன், அதில் வந்து செயற்கை மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல செயற்கை மகரந்த சேர்க்கை மூலியமாக ரைட்டான பூக்கு ரைட்டான மகரந்தத்தை கொண்டு போய் சேர்க்கும்போது அதோட ஈல்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து இதை vertical farmingல உள்ள விஷயங்கள். அதுக்கடுத்து நம்ம பிஸ்னஸ் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம்னா நம்ம இந்தியா இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நான் உலகத்தை பற்றி பேசல, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நைன்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் வந்து நார்மல் பையர்ஸ் கிட்ட தான் போயிட்டு இந்த மாதிரி காய்கறிகள் வாங்குவாங்க. பட் vertical farmingஐ பொறுத்த வரைக்கும் அதோட காஸ்ட்டுங்கிறது கொஞ்சம் ஹையாக இருக்கும். ஏன்னா வந்து அதை பேக்கேஜிங் பண்ணணும், அதை வந்து ப்ராசஸ் பண்ணணும், அதுக்கு இல்லாமல் அதுக்கு உண்டான எலக்ட்ரிசிட்டி இருக்குது, வாட்டர் லெவல் இருக்குது, அதோட அந்த செட்டப்பே வந்து ரொம்ப காஸ்ட்லியான செட்டப்பு. ரொம்ப சிம்பிளாகவும் நம்மளால் செட்டப் பண்ண முடியும். பட் நம்ம வந்து ஒரு பெரிய கம்பெனி மூலியமாக நம்ம வந்து அந்த செட்டப் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அதோட காஸ்ட் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். இப்போ நம்ம சாதாரணமாக ஃபார்ம் பண்ணோம்னா என்ன பண்ணுவோம், சாதாரணமாக ஃபார்மிங் பண்ணால் என்ன பண்ணுவோம், போய் ஒரு லேண்டை வாங்குவோம், அந்த இடத்துல ஒரு வாட்டர் சோர்ஸ் ரெடி பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் வாட்டர் சோர்ஸ் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் வந்து பிளான்ட்டை வந்து போட்டுருவோம். பட் vertical farmingஐ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு பிளான்ட் வாங்கணும், நம்ம வந்து ஒரு லேண்ட் வாங்கணும், அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி க்ளோஸ் என்வாயன்மெண்ட் கிரியேட் பண்ணணும். க்ளோஸ் என்வாயன்மெண்ட்னா பெருசாக ஒன்றும் இல்லை, நம்ம பண்ணுறது தான். அதாவது அந்த ஒரு ஒயிட் கலர் ஷீட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி அந்த ஒரு ஒயிட் கலர் மெஷ்ஷாக இருக்கட்டும், இல்லாட்டி க்ரீன் கலர் மெஷ், இந்த மாதிரி நமக்கு எந்த vertical farming பண்ணுறோமோ அந்த அதுக்கேற்ற மாதிரி அந்த செட்டப் ரெடி பண்ணிட்டு அதுக்குள்ளேயே நமக்கு வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வேறு ரெடி பண்ணணும். ஏன்னா வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் ரெடி பண்ணும்போது மட்டும்தான் நம்மளால் அந்த காஸ்ட்லியான பிளான்ட்ஸை வந்து வளர்க்க முடியும். இப்போ ஸ்ட்ராபெரியாக இருக்கட்டும், ஸ்ட்ராபெரிலாம் வந்து சில்டு என்விரான்மெண்ட்டில் வளருது. அதனால அந்த மாதிரி ரொம்ப அந்த க்ளோஸ்ட் என்விரான்மெண்ட்டில் நம்ம கிளைமேட் கண்ட்ரோலும் கொடுத்தோம் அப்படின்னா வந்து நம்மளால் இன்னும் அதிகமான ப்ராடக்ட்ஸை, அதிகமான அந்த டிமாண்ட் உள்ள ப்ராடக்ட்ஸை நம்ம கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான செட்டப்பே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதுக்கு அதுக்கு அடுத்தபடியாக நம்ம நல்லபடியாக அதை விளைவிச்சு எடுத்தாலும் அதை நம்ம வந்து பேக்கேஜிங் பண்ணி நம்ம கஸ்டமர்ஸ்ட்டை கொண்டு போய் கொடுக்கணுங்கிறதுக்கும் போது அதோட டிமாண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நைன்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் வந்து இன்னும் வந்து நம்ம நார்மல் ஃபார்மிங்கில் விளையிற ப்ராடக்ட்ஸை தான் கன்சியூம் பண்ணுறாங்க. இந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்ஸில் இருக்கட்டும், பெரிய பெரிய இடங்கள்ல அந்த ஒரு ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் தான் வந்து இன்னுமே அந்த அந்த இப்போ நம்ம பார்த்தோம்னா சாதாரண கொத்தமல்லிக்கும் பெரிய கொத்தமல்லி ஒன்று இருக்கும். அதே மாதிரி சாதாரண பாலக்கீரைக்கும் vertical farmingல கிரியேட் பண்ணுற கீரை வகைக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை பார்க்கும்போதே நிறைய பேருக்கு இது ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணது தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. பட் அதில் இருக்க சத்துக்களை விட இதில் அதிகமான சத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சாலும் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் இதை கன்சியூம் பண்ணுறதுக்கு பதிலாக அதை கன்சியூம் பண்ணுறாங்க. ஏன்னா இதோட காஸ்ட் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். இப்போ நான் சாதாரண பாலக்கீரை இருபது ரூபா விற்கிறாங்க அப்படின்னா வந்து இது வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் விற்றா மட்டும்தான் நம்மளால் ப்ராஃபிட் எடுக்க முடியும். அதுக்கு உண்டான பேக்கேஜிங், அதோட சத்துக்களை பற்றி நான் பேசலை, அதோட சத்துக்கள் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம அதை க்ளோஸ்ட் என்வரான்மெண்ட்டில் எந்த வித இன்செக்ட்ஸும் இல்லாமல் என்னென்ன சத்துக்கள் அதுக்கு தேவையோ அதெல்லாம் கொடுத்து நல்லா நல்லா தாராளமாக தான் வளர்த்துருப்போம். பட் அதை வந்து கொண்டு போய் மார்க்கெட் பண்ணும்போது இருக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளால் ஒரு சில ப்ராடக்ட்ஸ், இப்போ ஸ்ட்ராபெரிங்கிறது கொஞ்சம் காஸ்ட்லியாக விற்கும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து இப்போது கத்திரிக்காயாக இருக்கட்டும் இல்லை வெண்டிக்காய், இந்த மாதிரி காய்கறிகளை வந்து அதில் வந்து விளைவிக்கும் போது அதோட காஸ்ட் ஏற்கனவே இங்கே நார்மல் ஃபார்மிங்கில் இருக்க காஸ்ட்டே ரொம்ப கம்மியாக இருக்கும் அந்த அந்த மாதிரி காய்கறிகளுக்கு. இப்போ அந்த காய் அந்த மாதிரி காய்கறிகளை கிரியேட் பண்ணும்போது இன்னும் ரொம்ப கம்மியாகும். மேபி நீங்கள் வந்து ஏதாவது ஸ்பினாச்சாக இருக்கட்டும், அந்த மாதிரி இப்போ வந்து ஃபாரின் கல்ச்சர் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஃபாரின்லேருந்து கிடைக்கிற காய்கறிகளை நீங்கள் விளைவிச்சு மார்க்கெட் பண்ணும்போது இப்போ கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸஸ்லாம் கேள்விப்படுறோம். என்னை பொறுத்த வரைக்கும் vertical farming அப்படிங்கிறது வந்து ஃபியூச்சர் தான். கண்டிப்பாக அந்த ஃபியூச்சரில் vertical farming அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக க்ரோ ஆகும். பட் இந்தியாவில் அந்த ஒரு vertical farming அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸாக இருக்குமா அப்படிங்கிறதுல பெரிய டவுட் இருக்குது. அதில் போய் ரொம்ப பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதும் பெரிய டவுட் இருக்குது. ஏன்னா வந்து அதோட செட்டப்லேருந்து எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதுனால, மற்றபடி காம்படிட்டிவ்னஸ் வந்து ரொம்ப ஹை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனாலையும், அதோட ப்ரைஸ் டிஸ்கவரி, அதாவது ஒரு ப்ராடக்ட் நம்ம வெஜ் ஃபார்மிங் ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அதான் இருக்கலே பெரிய ப்ராப்ளம். என்ன பொருளுக்கு என்ன ரேட்டு அப்படிங்கிறதே வந்து நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். நம்ம ஒரு ஃபிக்ஸடான காஸ்ட் கொடுக்கும்போது ஒரு இடங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு இடத்துல நார்மல் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா வந்து நம்மளோட மார்க்கெட் பிளேஸ் வந்து முழுக்க முழுக்க அந்த ஏசி செட்டப்பில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்ஸு, அப்புறம் பெரிய பெரிய ஷாப்ஸில் தான் இருக்குமே ஒழிய நம்ம அந்த ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் கிட்ட நம்ம நம்மளோட ப்ராடக்ட்டை கொடுத்து அவங்கள விற்க சொல்லும்போது இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஒரு சில ப்ராடக்ட்ஸ் விற்றாலும், அதாவது இந்த மாதிரி காளானாக இருக்கட்டும், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்ட்டு விற்றாலுமே, ஆனால் காளான்ங்கிறது வந்து மெஜாரிட்டியாக கிடைக்காது. காளான்ங்கிறது எல்லா இடத்துக்கு போனாலும் ஒரே மாதிரி தான் கிடைக்கும். பட் வெஜிடபிள்ங்கிறது இந்த ஒரு வெஜிடபிள் தனியாக இருக்கும், அதே மாதிரி இப்போ நார்மல் கத்திரிக்காயாக இருக்கும், அந்த ஒரு கத்திரிக்காய், நார்மல் பாலக்கீரை இருக்கும், இங்கிட்ட ஒரு பாலக்கீரை இருக்கும். அந்த மாதிரி வந்து ரெண்டு ரெண்டுமே தனித்தனியாக இருக்கிறதுனால மக்கள் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு வந்து இது வந்து ஃப்ரெஷ்னஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கிரியேட் பண்ணி மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் அந்த ஒரு ஓப்பன் பிளேஸில் இருக்கிற கீரை வகைகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், அதை தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி இதில் மெஜாரிட்டி ஆஃப் கிரியேட் பண்ணுறது வந்து strawberry தான் வந்து அதிகமான லெவலில் இந்த vertical farming கிரியேட் பண்ணுறாங்க. மற்றபடி கீரை வகைகள் பண்ணி சக்ஸஸ் பண்ணவங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்காங்க. பட் ஃபாரினில் இந்த இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ். ஏன்னா வந்து ஃபாரினில் லேண்டு வந்து ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க அவங்க பீப்புள் வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து ஆன்லைனில் ஆர்டர்ஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் போய் வாங்குவாங்க. அங்கே வந்து ஃபார்மர்ஸ் மார்க்கெட் இருக்கிறது ரொம்ப கம்மி. ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் போய் வாங்குறதுங்கிறது அது வந்து ஒரு நிறைய வீடியோஸ்லாம் போடுவாங்க, ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் நாங்கள் போய் இந்த மாதிரி காய்கறி வாங்கினோம், நிறையா வாங்கினோம், நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. பட் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் அங்கே கன்சியூம் பண்ணுறவங்க எல்லாமே வந்து இந்த பேக்கேஜிங்கில் உள்ள ப்ராடக்ட்ஸ் தான் வந்து கன்சியூம் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து அங்கே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் இந்தியாவில் அந்த இது வந்து மாறுறதுக்கு ரொம்ப வருஷங்கள் ஆகும்னு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்தியாவில் வந்து நமக்கு ஃபார்மிங் தான் வந்து main, majority of people farming தான் இன்னும் பண்ணுறாங்க. ஸோ நம்ம என்ன தான் vertical farming என்ன தான் நல்லா ப்ராடக்ட் கிரியேட் பண்ணாலும் அதை வந்து பெரிய லெவலில், நார்மல் சின்ன லெவலில் பண்ணும்போது கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். பட் பெரிய லெவலில் போகும்போது அதை சக்ஸஸ் பண்ண முடியாதுங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க vertical farming பற்றி, vertical farming business பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.